இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, chandrashtama நாட்களில் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா விஷயங்களையுமே chandrashtama நாட்களில் செய்யலாம், ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை தவிர அப்படிங்கிறத தனியா வச்சுக்கணும். எல்லா விஷயங்களையுமே செய்யலாம்னு சொன்னா, அன்றாடம் நாம் செய்து கொண்டிருக்கின்ற பணி அப்படிங்கிறது இருக்கும் தெரியுமா, அந்த பணியினை chandrashtama நாட்களிலே தாராளமாக மேற்கொள்ளலாம். இப்போ நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஆடிட்டுங்கிறது போயின்னு இருக்குன்னே வச்சுப்போமே. ஆடிட் போயின்னு இருக்கும் பொழுது எல்லோருக்குமே ஒரு ப்ரெஷர், ஒரு டென்ஷனுங்கிறது இருக்கும். அந்த ப்ரெஷர் டென்ஷன் இருக்கும் பொழுது எனக்கு இன்னைக்கு chandrashtama, நான் இன்னமும் மாட்டிப்பேன், எனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அன்றைய தினத்திலே சர்வ நிச்சயமாக லீவு போடக்கூடாது. லீவ் போட்டால்தான் பிரச்சனைங்கிறதே வரும். சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட அதனை சென்று எதிர்கொள்ள வேண்டும். முதல்ல இந்த சந்திராஷ்டமத்தை குறித்த பயமே தேவையில்லை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சந்திராஷ்டமம்னு சொன்னா நம்முடைய ராசிக்கு 8வது ராசியிலே சந்திரன் இருக்கும் பொழுது வரக்கூடியதுதான் chandrashtama. இதனுடைய பலன் என்ன சார் அப்படின்னு சொன்னா, அன்றைய தேதியிலே மன உளைச்சல் என்பது அதிகமாக இருக்கும். இவ்வளவுதான். மன உளைச்சல் அதிகமாக இருக்குங்கிறதுக்காக ஒரு வேலையை செய்யாமலேயே இருக்க முடியாது இல்லையா? நம்ம எந்த வேலையுமே செய்யாம இருந்தா கூட chandrashtama என்பது உண்மை எனும் பொழுது நம்ம சும்மாவே உட்கார்ந்திருந்தா கூட அந்த டென்ஷன்ங்கிறது வரத்தானே செய்யும். வெறுமன உறங்கிக் கொண்டிருந்தால் கூட தேவையில்லாமல் தலைவலி என்பது வரத்தானே செய்யும். ஆக நம்முடைய பணியினை செய்து கொண்டே அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ங்கிறது நடக்கிறது, ஒரு பப்ளிக் எக்ஸாம் அல்லது இப்போ டிகிரி எக்ஸாம்லாம் கூட வரப்போறது, ஒரு டிகிரி எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அன்னைய தேதியில இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு சந்திராஷ்டமம்ங்கிறதுனால இவர் போய் பரீட்சை எழுதாம இருக்க முடியுமா? பரீட்சை எழுதாம இருந்தா என்ன ஆகும்? ரிசல்ட் ஃபெயில் அப்படின்னு தானே வரும். கண்டிப்பாக அட்டன் பண்ணித்தானே ஆகணும். ஆக இது போன்ற விஷயங்களிலே chandrashtama குறித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சந்திராஷ்டமமா இருக்கா, என்ன பண்ணணும்? ஒரு டம்ளர் நிறைய நீர் மோரை குடிச்சிட்டு அன்னைக்கு தினத்தை துவங்க வேண்டியது. நீத்த மோர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த தயிரின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகம் சந்திரன் சொல்லிட்டோம். ஏற்கனவே நம்ம பலமுறையும் பார்த்திருக்கிறோம், ததே சோமாய நமகா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக அந்த சந்திரனோடு இன்னமும் அந்த நீரினை அதிகமான அளவில் கலந்து அந்த நீர் மோராக அருந்திவிட்டு அந்த தினசரி பணியினை துவக்க வேண்டியது. chandrashtama உங்களை ஒன்றும் செய்யாது. சரி, எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையிலே முதன் முதலாக அடியெடுத்து வைக்கக்கூடிய, எதுல அடியெடுத்து வைப்போம்? ஒரு கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது, ஒரு பெண்ணுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஆணுக்கு சந்திராஷ்டமமாக நாளாக இருக்கும் பொழுது அவன் திருமண வாழ்க்கையிலே நுழையும் பொழுது அன்னைக்கு அந்த சோபன முகூர்த்தம், அந்த சாந்தி முகூர்த்தம்னு வரும் பொழுது சந்திராஷ்டமத்தின் காரணமாக அவர்களுடைய மனமானது செம்மையாக இருக்காதல்லவா? மனதிலே ஏதோ ஒரு உளைச்சலோடு முதன் முதலாக அந்த தாம்பத்திய வாழ்க்கைக்குள் நுழையும் பொழுது அது முதல் கோணல் முற்றிலும் கோணல் ஆகிவிடும் அல்லவா? அதனால chandrashtamam அப்படின்னு வரும்பொழுது திருமணத்தை தவிர்க்க வேண்டும்னு சொல்றார். அதே மாதிரி ஒரு கிரகப்பிரவேசம் பண்றோம்னு சொன்னா, ஒரு புதுமனை புகுவிழா செய்யறோம்னு சொன்னா, சந்திராஷ்டமத்தினால் உண்டாகக்கூடிய மன உளைச்சலின் காரணமாக மனமானது அங்கே தெளிவாக இருக்காது என்பதன் காரணமாக ஏதேனும் ஒரு தவறு நடந்துருச்சுன்னு வச்சுப்போமே, இந்த பால் நம்ம காய்ச்சும் போது கூட ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு பால் திரிஞ்சு போயிடுச்சுன்னா கூட நம்முடைய மனமானது கஷ்டப்படும் இல்லையா? நான் பால் வச்சேன், முத முதல்ல கிரகப்பிரவேசம் பண்ணும்பொழுது பால் வச்சேன், அது திரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது கூட தவறு நம்முடைய தவறாகத்தான் இருக்கும். அந்த மனிதர்களுடைய தவறு காரணம் சந்திராஷ்டமத்தின் காரணமாக அவர்களுக்கு உண்டான மன உளைச்சல் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி ஒரு தவறு நடக்கும் பொழுது வாழ்நாள் முழுக்க அந்த உறுத்தலானது அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் தானே. அதே மாதிரி ஒரு ஆப்ரேஷன் சொல்லிட்டு போறா. ஆப்ரேஷன் சொன்னா எமர்ஜென்சியை பற்றி சொல்லவில்லை. எமர்ஜென்சி ஆப்ரேஷனுக்கு சந்திராஷ்டமத்தை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு கண் ஆப்ரேஷன் சொல்லிட்டு போறா, இல்லை நம்ம 4 நாள் தள்ளி கூட இந்த ஆப்ரேஷனை பண்ணலாம், சும்மா இருக்கும்போது வந்து பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்றான்னு வச்சுப்போமே, இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் பண்றா இல்லையா, அந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த நாளிலும் chandrashtama நாளாக இருக்கக்கூடாது. சந்திராஷ்டமமாக இருக்கும் பொழுது இவர்களுடைய மனதிலே ஒரு விதமான கலக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அந்த கலக்கத்தோடு அந்த மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்ளும் பொழுது அதனால் இவர்களுக்கு முழுமையான பலன் என்பது கிடைக்காதுதானே. மனதிலே முழுமையான நம்பிக்கை என்பது எப்பொழுது இருக்கிறதோ அப்பொழுதுதான் அந்த மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும் சொல்லியிருக்கா. ஆக சந்திராஷ்டமத்திலே தவிர்க்க வேண்டியதுன்னு சொன்னா இது போன்று மருத்துவ சிகிச்சைகளும் புதுமனை புகுவிழா என்கின்ற விஷயமும், அதே மாதிரி திருமணம் அப்படிங்கிற அந்த திருமண விஷயங்களையும், அந்த திருமணத்துல கூட என்னன்னா மாமனாருக்கு chandrashtamam மாமியாருக்கு chandrashtamam சொல்லிலாம் தள்ளி போடக்கூடாது. அந்த மணமக்களுக்கு மட்டும்தான் பார்க்க வேண்டும். அந்த கல்யாண பையனுக்கும் பெண்ணுக்கும் chandrashtamam இல்லைன்னு சொல்லிட்டா தாராளமாக அந்த நாளிலே திருமணத்தை நடத்தலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.